டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசாயா ஐந்து. திராட்சை தோட்டம் பற்றிய கவிதை. என் நண்பரை குறித்து கவி பாடுவேன். என் அன்பரின் திராட்சை தோட்டத்தை பற்றி காதல் பாட்டொன்று பாடுவேன். செழுமை மிக்கதொரு குன்றின் மேல் என் நண்பருக்கு திராட்சை தோட்டம் ஒன்றிருந்தது. அவர் அதை நன்றாக கொத்தி கிளறி கற்களை களைந்தெடுத்தார். நல்ல இன திராட்சை செடிகளை அதில் நட்டு வைத்தார். அவற்றை காக்கும் பொருட்டு கோபுரம் ஒன்றை கட்டி வைத்தார். திராட்சை பழம் பிழிய ஆலை ஒன்றை அமைத்தார். நல்ல திராட்சை குலைகள் கிட்டுமென எதிர்பார்த்து காத்திருந்தார். மாறாக காட்டுப் பழங்களையே அது தந்தது. இப்பொழுது என் நண்பர் சொல்கிறார், எருசலேமில் குடியிருப்போரே, யூதாவில் வாழும் மனிதரே, எனக்கும் என் திராட்சை தோட்டத்திற்கும் இடையே நீதி வழங்குங்கள். என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யாதது நான் விட்டுவிட்டதும் இனி செய்யக்கூடியதும் ஏதும் உண்டோ? நற்கனிகளை தரும் என்று நான் காத்திருக்க காட்டுப் பழங்களை அது தந்ததென்ன? என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யப்போவதை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன், கேளுங்கள். நானே அதன் வேலியை பிடுங்கி எறிவேன், அது தீக்கிரையாகும். அதன் சுற்றுச்சுவரை தகர்த்தெறிவேன், அது மிதியுண்டு போகும். நான் அதை பாழாக்கி விடுவேன். அதன் கிளைகள் நறுக்கப்படுவதில்லை, களையை அகற்ற மண் கொத்தப்படுவதில்லை. நெருஞ்சியும் முட்புதர்களுமே அதில் முளைக்கும். அதன் மீது மழை பொழியாதிருக்க மேகங்களுக்கு கட்டளையிடுவேன். படைகளின் ஆண்டவரது திராட்சை தோட்டம் இஸ்ரேல் குடும்பத்தாரே. அவர் ஆர்வத்துடன் நட்ட கன்று யூதா மக்களே. நீதி விளையுமென்று எதிர்நோக்கியிருந்தார், ஆனால் விளைந்ததோ இரத்தப்பழி. நேர்மை தழைக்கும் என்று காத்திருந்தார், ஆனால் தழைத்ததோ முறைப்பாடு. மக்களின் தீச்செயலும் தண்டனை தீர்ப்பும். வீட்டோடு வீடு சேர்ப்பவர்களே, வயலோடு வயல் இணைத்து கொள்பவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு. பிறருக்கு இடமில்லாது நீங்கள் மட்டும் தனித்து நாட்டில் வாழ்வீர்களோ? என் காது கேட்க படைகளின் ஆண்டவர் ஆணையிட்டு கூறியது இதுவே. மெய்யாகவே பல இல்லங்கள் பாழடைந்து போகும். அழகு வாய்ந்த பெரிய மாளிகைகள் தங்குவதற்கு ஆள் இல்லாமல் போகும். ஏனெனில் பத்து ஏக்கர் திராட்சை தோட்டம் ஒரு குடம் ரசம்தான் கொடுக்கும். பத்து கலம் விதை விதைத்தால் ஒரு கலமே விளையும். விடியற் காலையிலேயே விழித்தெழுந்து போதை தரும் மதுவை நாடி அலைந்து இரவு வரை குடித்து பொழுதை போக்குகிறவர்களுக்கோ ஐயோ கேடு. அவர்கள் கேளிக்கை விருந்துகளில் கின்னரம், வீணை, தம்புரு, மதுபானம் இவையெல்லாம் உண்டு. ஆனால் ஆண்டவரின் செயல்களை அவர்கள் நினைவு கூர்வதில்லை, அவருடைய கைவினைகளை நோக்கி பார்ப்பதும் இல்லை. ஆதலால் அறியாமையினால் என் மக்கள் நாடு கடத்தப்படுகின்றார்கள். அவர்களில் பெருமதிப்புக்குரியோர் பசியால் மடிகின்றார்கள். பொதுமக்கள் தாகத்தால் நாவறண்டு போகின்றார்கள். ஆதலால் பாதாளம் தன் வாயை அளவு கடந்து பிளந்துள்ளது, தன் பசியை பெருக்கி இருக்கிறது. எருசலேமின் உயர்குடிமக்கள், பொதுமக்கள், திரள் கூட்டத்தினர், அதில் களியாட்டம் புரிவோர் ஆகியோர் ஒருங்கே அதனுள் இறங்குவார்கள். மனிதர் தலைகுனிவர், மானிட மைந்தர் தாழ்வுறுவர். இறுமாப்பு கொண்டோரின் பார்வை தாழ்ச்சியடையும். ஆனால் படைகளின் ஆண்டவர் தம் நீதியால் உயர்ந்திருப்பார். தூயவராம் இறைவன் தம் நேர்மையால் தம்மை தூயவராக வெளிப்படுத்துவார். அப்பொழுது ஆட்டுக்குட்டிகள் தங்கள் மேய்ச்சல் நிலத்தில் மேய்வது போல மேயும். வெள்ளாட்டுக்குட்டிகளும் இளங்கன்றுகளும் பாழடைந்த இடங்களில் கிடக்கும்.
பொய்மை என்னும் கயிறுகளால் தீச்செயலைக் கட்டி இழுத்து வண்டியைக் கயிற்றால் இழுப்பதுபோலப் பாவத்தையும் கட்டி இழுப்பவர்களுக்கு ஐயோ கேடு. நாங்கள் பார்க்கும்படி அவர் விரைவாய் வந்து தம் வேலையைத் துரிதமாய்ச் செய்யட்டும். நாங்கள் அறியும்படி இஸ்ரயேலின் தூயவர் தம் நோக்கத்தை வெளிப்படுத்தி அதை நிறைவேற்றட்டும் என்று சொல்கிறவர்களுக்கும் ஐயோ கேடு. தீமையை நன்மையென்று என்றும் நன்மையைத் தீமையென்றும் சொல்லி இருளை ஒளியாக்கி ஒளியை இருளாக்கி கசப்பை இனிப்பாக்கி இனிப்பைக் கசப்பாக்குகிறவர்களுக்கு ஐயோ கேடு. தங்கள் பார்வையில் ஞானிகள் என்றும் தங்கள் கணிப்பில் கூர்மதி வாய்ந்தவர்கள் என்றும் தங்களையே கருதுபவர்களுக்கு ஐயோ கேடு. திராட்சை ரசம் குடிப்பதில் தீரர்களாகவும் மதுபானம் கலப்பதில் திறமைசாலிகளாகவும் இருப்பவர்களுக்கு ஐயோ கேடு. அவர்கள் கையூட்டு வாங்கிக்கொண்டு குற்றவாளியை நேர்மையாளர் எனத் தீர்ப்பிடுகின்றார்கள். குற்றமற்றவருக்கு நீதி கிடைப்பதைத் தடை செய்கின்றார்கள். ஆதலால் நெருப்புத் தணல் வைக்கோலை எரித்துச் சாம்பலாக்குவதுபோல காய்ந்த புல் தீக்கிரையாகித் தீய்ந்து போவதுபோல அவர்கள் ஆணிவேர் அழுகிப்போகும். அவர்கள் வழிமரபு துரும்புபோல் பறந்து போகும். ஏனெனில் அவர்கள் படைகளின் ஆண்டவரது திருச்சட்டத்தைப் புறக்கணித்தவர்கள். இஸ்ரயேலின் தூயவரது வாக்கை வெறுத்துத் தள்ளினார்கள். ஆதலால் ஆண்டவரின் சினத்தீ அவருடைய மக்களுக்கு எதிராகக் கிளர்ந்தெழுந்தது. அவர்களுக்கு எதிராக அவர் தம் கையை நீட்டி அவர்களை நொறுக்கினார். மலைகள் நடுநடுங்கின. அவர்களுடைய சடலங்கள் நடுத்தெருவில் நாதியற்றுக் குப்பைபோல் கிடந்தன. இவையெல்லாம் நடந்தும் அவரது சீற்றம் தணியவில்லை. நீட்டிய சினக்கை இன்னும் அடக்கவில்லை. அவர் தொலையிலுள்ள பிற இனத்துக்கு ஓர் அடையாளக் கொடியைக் காட்டியுள்ளார். மண்ணுலகின் எல்லைகளிலிருந்து கிழக்கை ஒளியால் அதனை அழைத்துள்ளார். அந்த இனம் வெகு விரைவாய் வந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுள் ஒருவனும் களைப்படையவில்லை இடறி விழவில்லை தூங்கவில்லை உறங்கவும் இல்லை. அவர்களில் யாருக்கேனும் இடுப்புக் கச்சை அவிழ்ந்து விழவில்லை. மிதியடிகளின் வாரேதும் அறுந்து போகவும் இல்லை. அவர்களுடைய அம்புகள் கூர்மையானவை. அவர்களுடைய விற்கள் நாணேற்றப்பட்டன. அவர்களுடைய குதிரைகளின் குளம்புகள் கருங்கற்களைப்போல் காட்சியளிக்கின்றன. அவர்களுடைய தேர்ச் சக்கரங்கள் சூறாவளிக் காற்றைப்போல் சுழல்கின்றன. அவர்களின் கர்ச்சனை பெண் சிங்கத்தினுடையதை ஒத்தது. இளஞ்சிங்கங்களைப்போல அவர்கள் கர்ச்சிக்கிறார்கள். உறுமிக்கொண்டு தங்கள் இரையைக் கவ்விப் பிடிப்பார்கள். யாரும் விடுவிக்க இயலாதவாறு இரையை எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். அந்நாளில் கடலின் பேரிரைச்சல்போல் இஸ்ரயேலுக்கு எதிராக இரைந்து உறுமுவார்கள். நாட்டை ஒருவன் பார்க்கையில் இருளும் துன்பமுமே காண்பான். மேகத்திரள் ஒளியை விழுங்கிவிட்டது. இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.